I'm

യോടി കവിനൂതു മലം വേര മഹിഞ്ഞ പൂതി അരുൾ മേവി ടിയോടൽ പിഴയടിക അടിയ പരിപ്പൂ தீ மேல் மீடை பல்ல கோடி விள்மடி போலவே பறவே thank god i பாடலேண் ஆயிரத்தி இருநூத்தி இருபது மதனேவிய கணையால் என துவங்கும் பொது திருப்புகள் மதன் ஏவிய கணையால் வினையால் புவி கடல் சாரமும் வடிவாய் உடல் நடமாடுக முடியாதேன் மன்மதன் செலுத்தின வானங்களில் பட்டும் இருவினையில் பட்டும் மண் நீர் முதலிய ஐம்பூதங்கள் சாரம் கரங்களின் இயக்கம் இவைகளில் ஈடுபட்ட வடிவமான இந்த உடலுடன் உலகிலே நடமாட முடியாதவனாகிய நான் மனமாயையொடு இரு கால் வினையற மூதுடை மலம் வேறற மகிழ்ஞானக அனுபூதியின் அருள்மேவே மனத்தின் கண் உள்ள மாயை உணர்ச்சியும் நல்வினை தீவினை எனப்படும் உத்தின வினைகளும் அற ஒழிய பழமையாய் வரும் ஆணவ மலம் வேரற்று போக மகிழத்தக்க ஞான உள்ளத்து விளங்கும் அனுபவ ஞானமாகிய அருளை அடைந்து பதமேவும் முன் அடியாருடன் விளையாடுக அடியேன் முனி பரிபூரண கிருபாகரமுடன் ஞான பரிமேலகுடன் ஏறி விண்ணவர்பூ மழை விட பல கோடி போலவே வருவாயே உன் திருவடியை அடைந்த உன்னுடைய அடியார்களுடன் நானும் கூடி விளையாட நீ அடியேன் முன்பாக பரிபூரணமான நிறைந்த கிருபைக்கு இடம் வைத்து ஞானம் என்னும் பரிமேல் குதிரையின் மேலே அழகுடன் ஏறி விண்ணவர் தேவர்கள் பூமழையை உனது திருவடியின் மேல் பொழிய பல கோடி வெண்ணிலவின் வீச எழுந்தருளக சதகோடி வெண்மடவார் கடலென சாமரை அசையா முழு சசிசூரியர் சுடராமென ஒரு கோடி நூற்று கோடி கணக்கான வெண்ணிற அல்லது வெண்ணிற ஆடையணிந்த மாதர்கள் கடலென திரை வீசுவது போல சாமரங்களை வீச பூரண சந்திரன் பனிரு சூரியர் தீப ஒளியாய் விளங்க அல்லது சந்திரசூரியர்களின் பேருளி என்று சொல்லும்படி ஒளிவாய்ந்த ஒரு கோடிக்கணக்கான சடைமாமுடி முனிவோர் ஷரண் என வேதியர் மறையோதுக ஜதி நாடகம் அருள்வேணியன் அருள்பால சடை தாங்கிய அழகிய முடிகளை முனிவர்கள் சரணம் என்று வணங்க மறையவர்கள் வேதங்களை ஓத ஜதி நாடகம் தாள ஒத்துடன் கூடிய அருளிய வேணியன் ஷடைதாங்கும் சிவபெருமானருடைய குழந்தையே விதியானவன் இளையாள் எனது உளமேவிய வழிநாயகி வெகு மாலுர தனமேலையும் முருகோனே விதியானவன் உயிர்களுக்கு ஆயுளை விதிக்கும் பிரம்மனது இடையாள் தங்கை என்னுடைய உள்ளத்திலே வீற்றிருக்கும் வள்ளிநாயகி மிக்க ஆசை அடையும்படி அவளது கொங்கை மேல் அணையும் முருகனே வெளி ஆசையோடு அடை பூவனர் மருகா மணி முதிராடக வெயில் வீசிய அழகா பெருமாளை வெளி ஆசையோடு ஆகாயம் திசை இவைகளிலெல்லாம் அடை சேர்ந்துள்ள நிறைந்துள்ள பூவணர் வண்ணராம் திருமாலின் மருகனே அல்லது வெளி ஆசையோடு பகிரங்கமான அல்லது ஞான ஆகாசத்தின் மீது கொண்ட ஆசையுடனே உன்னிடம் வரும் பூவணரின் மருகா மணி ரத்னம் முதிர் செம்மை முதிர்ந்த ஆடகம் பொன் இவை இரண்டின் வெயில் ஒளி கலந்து வீசுகின்ற அழகனே தமிழ் பெருமாளே உன் திருவடியை அடைந்த உன்னுடைய அடியார்களுடன் நானும் கூடி விளையாட நீ அடியன் முன்பாக நிறைந்த கிருபைக்கு இடம் வைத்து ஞானம் என்னும் குதிரையின் மேல் ஏறி அழகுடன் தேவர்கள் பூமழையை உனது திருவடியின் மேல் பொழிய பல கோடி ஒளி வீசி எழுந்தருள்வாயாக No, <laughs>